டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். யோகம் மேல் யோகம் அடிக்குது. வீட்டு லோன் வைத்திருப்பவர்களுக்கு அடுத்த நல்ல செய்தி. ஆர்பிஐயோட முக்கியமான முடிவு என்னன்னு பார்க்கலாமா? இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ நான்காவது முறையா ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்க முடிவு செஞ்சிருக்காங்களாம். ஏற்கனவே மூன்று முறை வட்டி விகிதம் குறைக்கப்பட்ட நிலையில அடுத்த மூன்று மாதங்களுக்கு பின்பு நான்காவது முறையா வட்டி விகிதம் குறைக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரிசர்வ் வங்கியின் ரெப்போ வட்டி விகித குறைப்பை தொடர்ந்து வங்கிகள் கடன் வட்டி விகிதங்களை குறைக்க தொடங்கியிருக்கு. இதனால வீடு மற்றும் சிறு வணிக கடன்களுக்கான வட்டி குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய ரிசர்வ் வங்கியின் ரெப்போ வட்டி விகிதத்தை தொடர்ந்து பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் பஞ்சாப் நேஷனல் வங்கி போன்ற வங்கிகள் தங்களின் ரெப்போ இணைப்பு கடன் வட்டி விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்திருக்கு. இந்த நடவடிக்கை வீட்டுக்கடன் வாங்குபவர்கள் மற்றும் சிறு வணிகங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த முறை மேலும் இருபத்தி ஐந்து புள்ளிகள் ரெப்போ வட்டி விகிதத்தில் குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சில காலம் பிரேக் எடுத்த பின்பு மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தற்பொழுது பேங்க் ஆஃப் பரோடாவின் ஆர் எல் எல் ஆர் எட்டு புள்ளி பதினைந்து சதவீதமாகவும் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் ஆர் எல் எல் ஆர் எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதமாகவும் இருக்கு. பெரும்பாலான கடன்கள் ரிசர்வ் வங்கியின் ரெப்போ வட்டி விகிதம் போன்ற வெளிப்புற அளவுகோல்களோட இணைக்கப்பட்டிருக்கிறதால இந்த வட்டி குறைப்பு வீட்டுக்கடன் வாங்குபவர்களுக்கும் சிறு வணிகங்களுக்கும் பயனளிக்கும் அப்படின்னு தான் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை ஐம்பது சதவிகிதம் அடிப்படை புள்ளிகள் குறைஞ்சிருக்கு. இதன் மூலம் பிப்ரவரி மாதத்திலிருந்து இதுவரைக்கும் நூறு அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது முக்கியமான கருத்தா இருக்கு. இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்தாலும் கூட இன்னும் வங்கிகள் அதை அமல்படுத்தல. இந்த வாடிக்கையாளர்கள் தான் நேரடியா வங்கிகளிடம் கேட்டு பெறணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடவடிக்கை புதிய வீட்டுக்கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வங்கிகள் இந்த குறைப்பின் பலனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினால் அவர்களின் மாதாந்திர இஎம்ஐயும் குறைய வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மாதாந்திர கடன் சுமை அன்றாட மக்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்றது மிகையான கருத்தா இருக்காது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.